சிக்கன் சாப்பிட்டாலே ஹீட்டு பிம்பிள்ஸ் வரும் பயப்படுறீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கிரீன் சிக்கன் செய்ய போறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா கொத்தமல்லி காம்போட எடுத்திருக்கேன், ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் ஸ்மூத் பேஸ்டா அரைச்சிக்கலாம். கொஞ்சமா தண்ணி மட்டும் விட்டா போதும், நிறைய தண்ணி வேண்டாம். இது கூட நான் அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அப்படியே அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிருக்கேன். நம்ம அரைச்சி எடுத்து வந்திருக்க விழுதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். புதினா விழுதை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து கொஞ்சமா சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதை நல்லா மேக்னெட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊற வைக்கணுங்க. இது ஊற வச்சாதான் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டா கிடைக்கும். ரெண்டு மெத்தட் சிக்கன் வெரைட்டிஸ் இருக்கு. நான் இங்க வந்து கிரீன் சிக்கன் சிம்பிளான ஒரு வெரைட்டி வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். டைம் இல்ல கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆனோம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு ப்ராசஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வேணும்னா சொல்லுங்க, ஷேர் பண்றேன். இது கூடயே பாத்தீங்க அப்படின்னா
காயம் போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நான் ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஒன் ஹவர் கூட ஊற வைக்கலாங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா போதும். இது நம்ம லாஸ்ட் டைம் தாங்க சேர்க்கணும். நல்லா ஊறணும்னா அப்புறமா சேர்க்கணும், இந்த கிறிஸ்பினஸ்க்காக. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த வாட்டர் எல்லாமே வந்து சரியாய் லிமிட்டாக கரெக்டான ஒரு மாவு பதத்துக்கு நமக்கு வந்து கிடைச்சிருங்க. இப்போ நம்ம சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், தண்ணி இல்லாமல் நல்ல ஒரு மாவு பதத்தில் இருக்கு. எண்ணெய் இந்த மாதிரி நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டாக இருக்கும் போது நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எண்ணெய் வந்து கம்மியான சூடு இருக்கும் போது நீங்கள் போட்டீங்க அப்படின்னா வந்து எண்ணெய் வந்து சிக்கன் வந்து குடிச்சிரும், ஒரு எண்ணெயாக தான் இருக்கும். ஸோ நல்லா சூடாக இருக்கும் போது நீங்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சிக்கன் வந்து இந்த
இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னா இந்த எண்ணெயோட சலசலப்பு எடுத்தோன்னே வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து குக் ஆகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டுட்டேன். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம எடுத்தோம்னா சுலபமான சுவையான க்ரீன் சிக்கன் ரெடிங்க. டேஸ்ட் ரொம்ப அடி தூளாக இருக்கும். ஸோ நான் வீடியோவில் வந்து உப்பு வந்து சொல்ல மறந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் இல்லாதனால அதை சொல்லலை. ஸோ மறக்காமல் உப்பையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய க்ரீன் சிக்கன் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். பிம்பிள்ஸ் வரும், மூக்கில் எண்ணெய் வடிகிற பிரச்சனை, சிக்கன் சாப்பிட்டாலே லூஸ் மோஷன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ் இருக்குது. ஸோ வேண்டுறவங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. வேற என்ன ரெசிபி வேணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.